ஒன்றாம் கட்டம், இரண்டாம் கட்டம், ரெண்டு கட்டங்களாக தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் நடத்தியிருந்த அந்த ஆய்வு அறிக்கையை எப்போ வெளியிடுவாங்கன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தொடர்ச்சியா நீடிச்ச நிலையில இப்போ திடீர்னு அந்த ஆய்வு அறிக்கையில திருத்தங்கள் தேவைன்னு திருப்பி அனுப்பியிருக்காங்க மத்திய அரசு. அது உண்மையில கீழடியினுடைய உண்மைக்கும் தமிழ்நாட்டினுடைய தொன்மைக்கும் ஒரே எதிரி பாஜக அப்படின்னு மதுரை எம்பி திரு சு venkatesan சொல்லியிருக்காங்க. ஏன் சார் அவங்க ஏன் எதிர்க்கணும்? ஏன் தமிழ்நாட்டினுடைய தொன்மைக்கும் keeladi உண்மைக்கும் அவங்க ஏன் எதிரியாகணும்?
அவங்களுடைய செயலே இதை புறத்தை விளக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த 8 ஆண்டுகள் வந்து அவர்களுடைய தொடர்ந்த செயல் வந்து கீழடிக்கான ஆதரவான செயல்ன்றது ஒன்று கூட இருக்காது. அவங்க முத முதல்ல வந்து வழக்கம் போல ஒரு நிர்வாக உத்தரவு ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறை அகழாய்வு பிரிவுக்கு கொடுக்குது. நீங்கள் சவுத் இந்தியாவில் இந்த வருஷம் புதுசாக ஒரு இடத்துல வந்து அகழாய்வு பண்ணுங்கன்னு. அதனுடைய பொறுப்பாளராக அன்னைக்கு இருந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து மதுரையை தேர்வு செஞ்சு கீழடியை தேர்வு செஞ்சு அகழாய்வு செய்கிறார். அப்படி அகழாய்வு செய்து முதல் 2 ஆண்டுகள் அவர் கண்டுபிடித்த உண்மைகள் வந்து இந்தியாவினுடைய வரலாற்றுத்துறையை வந்து ஒரு பெரும் பேசுபொருளான உண்மைகள். அது முதல் ஆண்டு கூட தெரியல, ரெண்டாவது ஆண்டு தான் தெரியுது. முதல் ஆண்டு இறுதிக்கு பிறகு அந்த கண்டறியப்பட்ட உண்மைகளை எல்லாம் அவர் வந்து ஆய்வு செய்வதை ஒட்டி இரண்டாவது ஆண்டு அது தெரிய வருது. அப்படி தெரிய வருகிற பொழுது அது வந்து இயல்பாக தொல்லியல் துறையை வந்து உண்மையை சொல்லப்போனால் ஒரு மகிழ்ச்சி அடைய செஞ்சுருக்கணும். ஆனால் அவங்கள பதட்டம் அடைய செஞ்சுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க ஒரு அரசியல் பேசுகிறாங்க, அவங்க ஒரு தத்துவத்தை சொல்லுகிறாங்க. இந்தியாவினுடைய பழமையான நாகரீகம் என்பது வேத நாகரீகம் தான். அது வந்து சிந்துவெளி வைகை கங்கை கரையில் தான் வந்து அது வந்து உதயமாச்சு என்று சொல்லுகிற ஒன்றை சொல்லியிருக்காங்க. வேதகால நாகரீகத்துக்கு முந்தைய ஒரு நகர நாகரீகம் தமிழ்நாட்டில், தென்னிந்தியாவில் இருந்தது, தமிழ்நாட்டில் இருந்தது, வைகை கரையில் இருந்தது. அது 2500 3000 ஆண்டுக்கு முன்பு இவ்வளோ செழித்தோங்கி ஒரு நகர நாகரிகம் இங்கே இருந்தது. இது வேத காலத்துக்கு முந்தையது. ஏனென்றால் அதனுடைய எந்த அடையாளங்களும் இதில் கிடையாது என்ற உண்மை என்பது அவர்களுடைய அடிப்படை அரசியலை வந்து கேள்விக்குள்ளாக்குற உண்மை. எனவே இந்த உண்மை வந்து அவங்கள பதட்டமடைய வச்சது. எனவே தான் 2 ஆண்டுகளில் கொடுத்த நிதியை நிறுத்திட்டு நீ வெளியில வாங்க அப்படின்னாங்க. அப்போ நாமெல்லாம் வந்து எதிர்த்து பெரிய குரல் கொடுத்தோம், பலரையும் வந்து பேச சொன்னோம். அப்போ அவங்களுக்கு உடனடியாக அதை சந்திக்கிறதுக்கான இது தயக்கம் வந்த உடனே என்ன பண்ணாங்க, அமர்நாத் ராமகிருஷ்ணனை மட்டும் இடம் மாற்றிட்டு இன்னொருத்தரை வந்து பொறுப்பாளரை போட்டு பேருக்கு அந்த ஒரு வருஷம் வந்து வெறும் ஒரு 8 குழியை மட்டும் தோண்டிட்டு அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. இங்கே போதுமான தடயங்களும் சான்றுகளும் இல்லாததால் தொல்லியல் துறை இந்த அகழாய்வை முடிவுக்கு கொண்டு வருகிறது அப்படின்ட்டார். அதுக்கு பிறகு அவர் தொல்லியல் துறை எந்த சான்றும் இல்லை என்று ஒன்றிய தொல்லியல் துறை சொன்ன பிறகு இந்த ஆண்டு 10வது ஆண்டாக தமிழ்நாடு அரசு ஆய்வு பண்ணுது. பல ஆயிரம் தடயங்களையும் சான்றுகளையும் எடுக்குது. அப்படின்னா அவங்க சொன்னது உண்மையா? கிடையாது. அப்படி ஒரு பொய்யை அவங்க ஏன் சொல்லணும் அப்படின்னா அது அவங்களுடைய அரசியலோடு சம்மந்தப்பட்டது. இது அகழாய்வை பொறுத்து. ஆய்வை பொறுத்த வரைக்கும் முதல் 2 ஆண்டு அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து ஆய்வை பண்றாரு. அந்த ஆய்வை அவர் அறிக்கையாக மாற்றணும்.
எந்த ஒரு கண்டுபிடிப்பும் தியரியாக வந்து எழுத்துப்பூர்வமான அறிக்கையாக மாறினால்தான் அதனுடைய விஷயம் நமக்கு பிடிபடும். இல்லைன்னா தனித்தனியாக பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். அதை ஆய்வை எழுதுவதற்கான வாய்ப்பே அவருக்கு கொடுக்கப்படலை. குறிப்பாக அவர் கண்டறிந்த பொருட்கள் எல்லாம் பெங்களூர் டிவிஷன் மைசூரில் இருக்குது. அவரை வந்து அசாமில் இடமாற்றம் செஞ்சுட்டாங்க. அப்போ ஒரு ஆய்வறிக்கையை அவர் எப்படி எழுத முடியும்? எனவே வந்து அதுக்கு கூட நீதிமன்றத்தை நாட வேண்டியிருந்தது. ஆய்வறிக்கையை எழுதுவதற்கான ஒரு சூழலை தொல்லியல் துறை அமைத்து தர வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடி உத்தரவு பெற்று அதற்கு பிறகு அவர் முழுமையான வந்து ஈடுபாட்டோடு அந்த ஆய்வறிக்கை எழுதி முடிச்சார். எழுதி 2023 ஆய்வறிக்கையை அவர் துறையிற்கு சமர்ப்பிச்சிட்டார். துறைக்கு ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு விட்டால் அதனுடைய ஒரே வேலை, துறையினுடைய வேலை வெளியிடுவது மட்டும்தான், தொல்லியல் துறையினுடைய வெளியீடு மட்டும்தான். ஆனால் 23க்கு சமர்ப்பிக்கப்பட்டு 23 முழுக்க வந்து வெளியிடப்படவே இல்லை. நானே ஒன்றிய அமைச்சரை நேரில் பார்த்து கேட்டிருக்கிறேன், ஏங்க இந்த ஆய்வறிக்கை ஏன் வெளியிடுறீங்கன்னா, பண்ணிடுவோம் சார், அது சார் இது சார்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. சரி, வேறு வழி இல்லாமல் வந்து நாடாளுமன்றத்தில் இந்த கேள்வி எழுப்புகிறோம், எப்பொழுது வெளியிடுவீர்கள் அப்படின்னு. விரைவில் வெளியிடுவோம் என்று வந்து அமைச்சர் வந்து பதில் கொடுக்குறார். எழுத்துப்பூர்வமாக நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு பதில் கொடுத்தார். அது முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சு இப்பொழுது ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆக போகுது அமைச்சர் சொன்ன பதில் முடிஞ்சு. இந்த பின்னணியில தான் வர்ற 27ஆம் தேதி நாடாளுமன்றத்தினுடைய அஷூரன்ஸ் கமிட்டி உறுதிமொழி குழு வந்து 27லேருந்து 29ஆம் தேதி வரைக்கும் வந்து ஊட்டியில் வந்து கூட இருக்கு. அப்படி கூடுகிற பொழுது நாடாளுமன்ற உறுதிமொழியினுடைய குழுவினுடைய வேலை அரசு சார்பாக கொடுக்கப்பட்ட உறுதிமொழி நிறைவேற்றப்பட்டிருக்கா அப்படின்றதான். இப்ப இந்த உறுதிமொழி நாங்கள் வெளியிடுவோம் என்று அரசு சொன்ன உறுதிமொழி ஏன் நிறைவேற்றப்படவில்லை என்று இந்த கூட்டத்தில் கேள்வி எழுப்புறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்திருக்கு. அந்த பின்னணியில தான் இப்ப தொல்லியல் துறை, அந்த பின்னணியில தொல்லியல் துறையினுடைய அதிகாரிகள் அந்த கூட்டத்தில் உட்காந்தா எம்பிக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். ஏன் வெளியிடலை அப்படின்னா அவர்கிட்ட காரணமே கிடையாது. அப்போ அவருக்கு அதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ உடனடியாக 2 நாளைக்கு முன்னாடி மீண்டும் வந்து போதுமான தரவுகளோடு இன்னும் நம்பகத்தன்மையோடு இந்த ஆய்வு எழுதப்படணும் அப்படின்னு சொல்லி முந்தா நாள் அவருக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, உண்மையிலே அந்த ஆய்வு தொல்லியல் துறையும் சரி, ஒரு ஆய்வாளர் ஆய்வு செஞ்சு எழுதி கொடுத்தா அதை திருத்துறதுக்கு யாருக்கும் அதிகாரமே கிடையாது. அது வெளியிட நீங்கள் அதை விமர்சிக்கலாம், அதை ஏற்கலாம், மறுக்கலாம், அது திருத்ததான் முடியாது. ஒன்று. ரெண்டாவது, போதுமான தரவுகளோடு அது இல்லை இன்னும் இருக்கணும், நம்பகத்தன்மை அதிகமாக இன்னும் இருக்கணும்னா நீங்கள் 2.5 வருஷமா என்ன பண்ணீங்க? அப்பவே நீங்கள் சொல்லியிருக்கணும்ல, நாடாளுமன்றத்தில் நாங்கள் கேள்வி கேட்டபோது சொன்னோம்ல, அந்த ஆய்வு வந்து நம்பகத்தன்மையோடு இல்லைன்னு சொல்லியிருக்கணும்ல, அல்லது வேற ஏதாவது பதில் சொல்லியிருக்கணும்ல. எல்லாம் இந்த பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் பண்ணிடுவோன்ட்டு இன்றைக்கு வந்து நாடாளுமன்றத்தின் உறுதிமொழி குழுக்கு முன்னாடி வேற வழி இல்லைன்னா இன்றைக்கு வந்து இதை சொல்றாங்க. நீங்கள் 10 வருஷம் அவங்க ஒரு உண்மை கண்டறியப்பட்ட உண்மையை மறைப்பதற்கான எல்லா வேலையும் செஞ்சிருக்காங்க. கீழடியவே கைவிட்டாங்க, அப்புறம் ஆய்வறிக்கை எழுத விடாம செஞ்சாங்க, அப்புறம் அதை மீறி ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட வெளியிடாம செஞ்சாங்க. இப்ப நாடாளுமன்றத்தின் விதிகளின் அடிப்படையில் ஒரு முயற்சி செஞ்சு வெளியிடலாம், கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா இப்ப கடைசியில இன்னொரு வேலையை செய்யறாங்க. அவங்க என்னமும் செஞ்சுட்டு போறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு உண்மை என்னன்னா, keeladi என்பது தன்னை எல்லா வகையிலும் நிரூபிக்கிறதுக்கு தகுதியான ஒரு இடம்.
அது வந்து ஒரு புராணத்தில் எழுதப்பட்ட கற்பனை நகரம் அல்ல. இந்த மண்ணில் மனிதர்களால் கட்டி எழுதப்பட்ட தமிழர்களுடைய தொல் நகரம். எனவே அதனுடைய உண்மையை அது பேசிக்கொண்டே இருக்கும். இவர்களது எந்த முயற்சி, அதனால தான் நான் சொன்னேன், தமிழர்களினுடைய தொன்மைக்கும் கீழடியின் உண்மைக்கும் எதிரானது பாஜக என்று நான் சொன்னதனுடைய காரணம், இந்த 10 ஆண்டு காலம் கீழடிக்காக இந்தியாவில் எந்த ஒரு தொல்லியல் தளத்துக்கும் இப்படி ஒரு போராட்டம் நடத்தியிருக்காது, நடந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் பாஜகவினுடைய அரசியல்.
இல்லை, அமர்நாத் ராமகிருஷ்ணன் நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒருத்தர் ஆய்வு பண்ணி அறிக்கையை கொடுத்தாருன்னா வெளியிடுறதா அவங்க வேலை, வேற வேலை இல்லை. ஆனா அவர் அதை பத்தி பேசும்போது அவர் சொல்றாரு, தகுதியை அறிதல் அப்படின்னு ஒரு டேர்ம் பயன்படுத்துறாங்க. இது வரைக்கும் ஏதோ பிழை திருத்துவாங்க அல்லது ஏதோ இலக்கண பிழை இருந்தா சொல்லுவாங்க. தகுதியை அறிதல் அப்படிங்கிற ஒரு நடைமுறையே இது வரைக்கும் இருந்ததில்லை. ஏன் அப்படி ஒரு புது நடைமுறையை ஃபாலோ பண்ற அளவுக்கு என்ன நடக்க போகுது?
நீங்க சொன்ன மாதிரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் வேற ஆள் கிடையாது. ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவர் ஆய்வு பண்ணுவார், மாணவர் ஆய்வு பண்ணுவார். அவருக்கு வந்து வழிகாட்டியாக கைடு இருப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து வைவா இருக்கும். அதுக்கு பிறகு வெளியில இருந்து போற 2 பேரும் மதிப்பெண் பண்ணுவாங்க. இது பல்கலைக்கழகத்தின் ஆய்வு முறை. இது தொல்லியல் துறை அப்படி கிடையாது. தொல்லியல் துறை தனது ஆய்வாளரை அகழாய்வு பிரிவுக்கு தலைவரை கொண்டு ஒரு ஆய்வு நடத்தும். அவர் நடத்துகிற ஆய்வின் முடிவு தான் தொல்லியல் துறையின் முடிவு. அவருக்கு சுப்பீரியர்ல யாரும் கிடையாது. அவர் தான் அகழாய்வினுடைய வந்து பொறுப்பாளர். அவர் வந்து எல்லா அதுக்கான எல்லா டூல், எல்லா தொழில்நுட்ப கருவிகளையும் வைத்து எல்லா துறைகளினுடைய ஆய்வையும் பெற்று விதிகளின்படி ஆய்வு நடத்தி முடிச்சு அவர் வெளியிடுறார். அவர் வெளியிடுவதுதான் தொல்லியல் துறையின் அறிக்கை. இதுக்கு நடுவில் உள்ள வந்து இதுக்கு நம்பகத்தன்மை இல்லை, நம்பகத்தன்மை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படிலாம் கேட்கறதுக்கு நீங்க யாரு? இது வந்து திட்டமிட்ட அரசியல். இங்கே தான் இன்னொரு இடம் வருது. நீங்க முதல் 2 ஆண்டுல ஏறக்குறைய 103 குழியை தோண்டி அகழாய்வு செய்த அமர்நாத் ராமகிருஷ்ணன், 3வது வருஷம் ஒருத்தரை நீங்க போடுறீங்க, ஸ்ரீராம். அவர் வந்து வெறும் 8 குழியை மட்டும் தோண்டிட்டு இங்க ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு ஒரு ஆய்வு அறிக்கையை கொடுத்துட்டு போறாரு. அதுதான் இவர்களது நிலை. ஒன்றும் கிடைக்கவில்லை, இங்கே ஒன்றும் இல்லை என்று சொல்லத்தான் பாஜக அரசு நினைக்கிறது. இங்கே கிடைப்பதை எந்த அளவுக்கு அதிகாரப்பூர்வமான தொல்லியல் துறையின் கருத்தாகவோ, அதிகாரப்பூர்வமான ஒன்றிய அரசின் கருத்தாகவோ, அதிகாரப்பூர்வமான கல்வி புலத்தின் கருத்தாகவோ மாறிவிடக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதுக்குதான் இவ்வளவு இடம். இது வந்து வந்தால் இது ஒரு அபிஷியல் டாக்குமெண்ட், கீழடியை பற்றி அதிகாரப்பூர்வமான அகழாய்வு அறிக்கை இது அப்படின்றது. இனி எல்லா துறைக்குமான விஷயங்களோடு இது இணையும். வரலாற்றுத்துறையோடு, கல்வித்துறையோடு, ஆய்வுத்துறையோடு எல்லாவற்றுக்கும் அதிகாரப்பூர்வமாக இது இணையும். இதை தடுக்கணும் அவங்க அப்படின்றது அவங்களுடைய நோக்கம்.
அந்த ஆய்வு அறிக்கையினுடைய அடிப்படை சாரமா அவர் முன்வைக்கிறது வந்து, இங்க தமிழ்நாட்டில் ஒரு நகர நாகரிகம் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் அடிப்படை செய்தியா முன்வைக்கிறார். அப்போ அந்த தமிழ்நாட்டில் நகர நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தை தான் உங்களுக்கு தொந்தரவு செய்தா? ஏன், அது என்ன பிரச்சனை?
அதுதான் நான் அவங்ககிட்ட சொன்னேன். அவங்க வந்து இந்தியாவினுடைய பழமையான நாகரிகம் என்பது வேத நாகரிகம் அப்படின்றாங்க. வேத நாகரிகம் தான் நம்முடைய பெரிய பொற்காலம் என்று அவங்க சொல்லுறாங்க. அவங்களுடைய எல்லா கருத்தியலும் வேத நாகரிகத்திலும் தான் இருக்கு. எனவே தான் வேத நாகரிகத்தின் கருத்தியலை நாங்கள் மீண்டும் எழுப்ப போறோம் அப்படின்னு சொல்லி தான் திருப்பி எதிர்காலத்தை கடந்த காலத்திலிருந்து உருவாக்குவது தான் அவருடைய வழி. இப்போ என்னன்னா பிரச்சனை எங்க வருதுன்னா, அவர்கள் சொல்லுகிற வேத நாகரிகத்துக்கு முன்பே இங்க ஒரு நாகரிகம் இருந்திருக்கு, ஒரு பெரிய நகர நாகரிகம் இருந்திருக்கு. வேதத்தை பற்றிய எந்த ஒரு அடையாளமும் தடயமும் இது எதுலையுமே இல்லை. ஏனென்றால் இது அதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முந்தையது. அப்படின்னா நீங்க சொல்லுவதற்கு வேத காலத்துக்கு முந்தைய பழமையான நாகரிகம் இங்கே இருந்திருக்கு. உங்களுடைய எந்த புராண கடவுள்களும் தேவையில்லை. இவ்வளவு செழிப்பான ஒரு வாழ்க்கையை இங்கே இருந்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், இங்கே இருக்கிறவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். கலை, இலக்கியம், எழுத்து, அவ்வளவு எழுத்துக்கள் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே 3000 ஆண்டுகளுக்கு முந்தையது. எனவே இது வந்து அவர்களின் அடிப்படையவே கேள்வி கேட்கிற உண்மைகள். அவர்கள் கட்டமைக்கிற ஒரு கற்பனை தத்துவம் அல்லது கட்டமைக்கிற ஒரு கற்பனை அரசியல் இருக்கு இல்லையா, அந்த அரசியலை தகர்க்கிற வலிமை கீழடியினுடைய உண்மைக்கு இருக்கிறது. எனவே தான் இதற்கு எதிராக இவ்வளவு தூரம் அவர்கள் முயற்சிக்கிறார். கடைசி கட்ட வரைக்கும் முயற்சிக்கிறாங்க. நீங்க பாருங்க, அகலாய்வை முடிக்கிறாங்க, அகலாய்வு அதிகாரியை இடமாற்றம் செய்யறாங்க, ஆய்வை எழுத விட மாட்டாங்க, எழுதுனா சமர்ப்பிக்க விட மாட்டாங்க, சமர்ப்பிச்சதை வெளியிட விட மாட்டாங்க. அதையும் மீறி நாடாளுமன்றத்தின் நிலைக்குழுவின் மூலமாக வெளியிட முன் வந்தால் அதற்கு அடுத்து ஒரு வேலை செய்யறாங்க, இதுக்கு அடுத்து செய்வாங்க. ஏனென்றால் இந்த உண்மை அவ்வளவு வலிமையானது.
இப்படி வேற ஏதாவது அகழாய்வு அறிக்கை இவ்வளவு பாடுபட்டிருக்குமா?
இந்தியால இவ்வளவு பேசப்பட்ட அகலாய்வே கிடையாது. keeladi அகலாய்வுக்கு பிறகுதான் இந்திய தொல்லியல் துறை அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே பார்க்கப்பட்டது. இந்திய தொல்லியல் கழகம் பொலிட்டிக்கலா இவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமாக தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பேசப்பட்டதே கீழடியினுடைய அகலாய்வுக்கு பிறகுதான். இல்லைன்னா அது ஒரு விஷயமாவே நடக்கும், அது வந்து இயல்பான ஒரு இதாக நடந்துருக்கும். இதற்குள் இவ்வளவு அரசியல் இருக்கிறதா, இவ்வளவு அரசியல் இருக்கிறது என்பதற்கு ஒரு வலிமையான சான்று. ஒரு 10 வீடு கிடைச்சது, ஒரு 10 செங்கல் கிடைச்சது, ஒரு 10 வந்து தந்தத்தாலான பொருட்கள் கிடைச்சது, சின்ன சின்ன தடயங்கள் கிடைச்சது என்ன வேலை. இங்க அப்படி கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் 10,000க்கும் மேற்பட்ட பொருட்கள் கிடைச்சிருக்கு. அவ்வளவு உண்மைகள் வந்து இதுல இருந்து கோர்த்து எடுக்க முடியும். எனவே அவர்களால் வந்து இதை வந்து ஒன்றும் செய்ய முடியும். எனவே தான் இவ்வளவு முக்கிய, இவ்வளவுக்கும் பிறகு keeladi ஈடு கொடுத்து நின்று இருக்குல்ல. 10வது ஆண்டு நீங்க தோண்டினாலும் அங்கே கிடைக்கும். இன்னும் பல ஆண்டுகள். ஏன்னா இன்னும் சொல்ல போனா ஒரு கீழடியினுடைய ஒரு மேடு பகுதியில் தான் நம்ம தோண்டிக்கிருக்கோம். அது 3 மேடுகள் இருக்கு அந்த மாதிரி. அதெல்லாம் நம்ம என்னைக்கு தோண்டி முடிக்கிறது?
10% தான்
இவ்வளவுதான், அவ்வளவுதான் வந்திருக்கும் அது. எனவே இதை போன்று பேசப்பட்ட இன்னொரு அகலாய்வு என்பது இந்தியாவிலே கிடையாது.
ஒரு அறிக்கையை தடை செய்யறது மூலமா எதை சாதிச்சிட முடியும்?
அதுதான் முக்கியமானது. அது வெறும் அறிக்கை இல்லை, அது ஒரு உண்மை. அந்த உண்மை உங்களது அரசியலில் பிரதிபலிக்கும், அந்த உண்மை உங்கள் வரலாற்றில் பிரதிபலிக்கும், அந்த உண்மை உங்கள் கல்வியில் பிரதிபலிக்கும், அந்த உண்மை உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தில் மீது பிரதிபலிக்கும். இதை எல்லாத்தையும் தடுக்க நினைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கான முக்கியமான இது ஒன்றா தனித்தனியாக போய் தடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. எனவே கீழடியினுடைய அகலாய்வு முடிவை நிறுத்து. அது ஒரு ஒரு ஒன்று இந்தியாவினுடைய தொல்லியல் கழகம் என்பது, ASI என்பது, அது உலக அளவில் மிக முக்கியமான ஒரு நிறுவனம் தொல்லியல் துறை சார்ந்த. எனவே அது வந்து அவ்வளவு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
வெறும் 2 கட்ட அகழாய்வினுடைய ஆய்வு அறிக்கை முடிவுக்கே இவ்வளவு தூரம் நடக்குதே, இவ்வளவு பிரச்சனைகள். இப்ப 10 கட்டம் வந்துட்டோமே, இதோட முடிவுகள்லாம் வரும்போது, இது அறிக்கையா வரும்போது, இது வரலாறா உண்மையா மாறும்போது அது இன்னும் என்னவாகலாம் விளைவுகள் ஏற்படுத்தும்?
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
இந்த 10 கட்டம் வந்துக்கிட்டே இருக்கு இப்போ வரைக்கும், இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதனால தான் தமிழக தொல்லியல் துறை வந்து ரொம்ப வந்து முக்கியமாக தான் மட்டும் தனித்து இந்த ஆய்வை நடத்தாமல் பல தேசிய சர்வதேசிய நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களோட தொல்லியல் கழகங்களோட இணைந்து இந்த ஆய்வை மேற்கொள்கிறாங்க. என்ன ஒரு முக்கியமான வெளியிலிருந்து பார்க்குற பொழுது என்ன ஒரு தோற்றம் இயல்பாக இருக்குன்னா, இது உங்கள் மாநிலத்தினுடைய ஒரு துறை, அதை நீங்கள் வந்து பண்ணுற ஆய்வுன்றது அவ்வளவு தூரம் நாங்கள் எடுத்துக்கிற மாட்டோம் என்று சொல்லுவதற்கான ஒரு இடம் வந்து இருக்குது. அதையெல்லாம் கடந்து தான் இந்த ஆய்வை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஏன் முதல் 2 கட்டம் முக்கியமானதுன்னா, இது அவங்க பண்ண ஆய்வு, ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறை பண்ண ஆய்வு. எனவே தான் ஒன்றிய அரசின் தொல்லியல் துறைக்கு எதிராக ஒன்றிய அரசு இன்றைக்கு போராடிக்கிறது. இது இந்த முரண் தான் ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை பற்றி அவங்க பேச போறதே இல்லை. அது உங்க ஸ்டேட்ல நீங்க ஒன்று பண்றீங்க, அது ரைட் அப்படின்ற அளவுக்கு அதை வந்து அதை உதாசீனப்படுத்துவதற்கும் அதை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கும் புறக்காரணிகள் நிறைய இருக்கு. ஆனால் ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறையான ASI பண்ணுகிற பொழுது அது ஒன்றிய அரசினுடைய அதிகாரப்பூர்வமான கருத்து, அதிகாரப்பூர்வமான ஒரு நிலைப்பாடு, அதிகாரப்பூர்வமான ஒரு ஆய்வின் முடிவு. அது வந்து ஒன்றிய அரசின் அரசியலோடு நேர் எதிராக இருக்கு. எனவே தான் இது வந்து இவ்வளவு முரண்களை சுமக்கிறது, இவ்வளவு கவனிப்பை பெறுகிறது, இவ்வளவு பெரிய போராட்டத்தை வந்து இது வந்து நடத்த வேண்டிய தேவை இருக்கு.
இல்லை, இந்த அறிக்கை வெளியிடணும்னு நீதிமன்றத்துக்கு போயாச்சு, பொதுநல வழக்குகள் தாக்கல் பண்றாங்க. நீதிமன்றத்தை கூட அவங்க 9 மாதங்களை கொடுத்துருவோன்ற வார்த்தையெல்லாம் சொன்னாங்க. இது வரைக்கும் டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன்ல இருந்து வெளியே வந்துருச்சு, நீதிமன்றம் வந்தாச்சு, நாடாளுமன்றம் வரைக்கும் வந்தாச்சு. இதுக்கு அப்புறம் இன்னும் எவ்வளவு தூரம் தடுத்துற முடியும்?
அதான் நீங்கள் கேட்குறது முக்கியமான. நீதிமன்றத்தில் 9 மாதமும் 10 மாதத்துக்கு நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டாங்க. அறிக்கையாக அவர் வெளியிட்டார். அமைச்சரை பார்த்தும் நாங்கள் கேட்டுட்டோம், அறிக்கை எங்களுடைய வரலாறு சம்மந்தப்பட்டது, எப்போ வெளியிடுவீங்க, வேகமாக வெளியிட்டுருவோம் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் அமைச்சர் சொல்லிட்டார். இப்போ அதையும் நிறைவேற்றலை. எனவே இப்போ வந்து உறுதிமொழி குழுக்கிட்ட நாங்கள் போகிறோம். உறுதிமொழி குழுவில் அந்த பிரச்சனை எழுப்ப போகிறோம்னு சொன்ன உறுதிமொழி குழுவில் வந்து அமைச்சர் பதில் சொல்ல முடியாது. உறுதிமொழி குழுவில் பதில் சொல்ல வேண்டியது அந்த துறையினுடைய அதிகாரி. ஸோ தொல்லியல் துறையினுடைய தலைவர் தான் வந்து அங்கே வந்து பதில் சொல்லணும். அவருக்கு வேறு எந்த காரணமும் சொல்லவே முடியாது. எனவே தான் இப்போ மொத்தத்தையும் திருப்பி வந்து அது நம்பகத்தன்மையான ஆய்வாக இருக்கணும், கூடுதல் நம்பகத்தன்மை வேணும்னு என்னென்னமோ கதையை சொல்லி இது வரைக்கும் இல்லாத ஒன்றை சொல்லி திருப்பி அனுப்புகிறார். இப்போ இதுவும் நிற்க போகிறதில்லை. இதுக்கு எதிராகவும் வந்து நாளைக்கு சம்மந்தப்பட்டவருடைய முயற்சிகளாக இருக்கலாம். ஆனால் என்னன்னா கடைசி வரைக்கும் இவர்கள் வந்து அதை வந்து எப்படியாவது தடுக்க நினைக்கிறார்கள் என்பதுதான் இதன் மூலம் வெளிப்படுகிற உண்மை. சரி, அவங்க ஒரு ஆய்வை எதுக்கு தடுக்க நினைக்கிறாங்க? அதுக்கு செலவு பண்ண செலவு எவ்வளவு? அதிகபட்சம் 1.5 கோடி ரூபா. முதல் வருஷம் எனக்கு தெரிஞ்சு 45 லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. அடுத்த வருஷம் 48 லட்ச ரூபாய், 50 லட்ச ரூபாய். வெறும் 1.5 கோடி செலவு செய்து, 1.5 கோடின்றது ஒன்றிய அரசின் தொகைக்கு 0.0000001% தான் இருக்கும். வெறும் 1.5 கோடியில் செலவு செய்யப்பட்ட ஒரு ஆய்வு ஒரு அரசை, ஒரு ஒன்றிய அரசை 10 ஆண்டுகள் கலகலக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் எல்லா எதிர்ப்பை மீறி அது நிற்கிறது. அது நின்று பேச வேண்டாம் என்றால் அது 3000 ஆண்டு தமிழர்களுடைய வரலாறு சம்பந்தப்பட்ட ஒரு உண்மை.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அந்த 1.5 கோடியை கூட நாங்க தானே கொடுத்தோம், அந்த 1.5 கோடியா கொடுத்தது நாங்க தானே, அப்புறம் என்ன நாங்க கொடுத்துட்டு நாங்களே அதை போய் தடுவோமா அப்படின்னு.
அதான் ரொம்ப மரியாதைக்குரிய தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்காங்க, கீழடிக்கு நிதி ஒதுக்கியதே வந்து பாஜக தானே அப்படின்னாரு. அது உண்மைதான். நிதி ஒதுக்குனது முதல் ஆண்டு நிதி ஒதுக்குனது நீங்கள் தானே, அடுத்த ஆண்டு நிதியை நிறுத்தினது யாரு? நீங்கள் தானே. ஏன் நிறுத்துனீங்க? அதான கேள்வி. அதாவது நிதியை ஒதுக்கிட்டு ஆராய்ச்சியில் இவ்வளவு கிடைக்கலன்னா நிறுத்தலாம், இவ்வளவு கிடைக்கிறப்ப ஏன் நிறுத்துனீங்க? ஏன்னா நீங்கள் நிதி ஒதுக்கி மூலம் நடந்த ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற அரசியலுக்கு நேர் எதிராக இருக்கு. எனவே உங்களால் அந்த அரசியலை வந்து மறைக்க முடியல. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய அரசியலின் பக்கம் நிற்கிறீங்களா அல்லது உண்மையின் பக்கம் நிற்கிறீங்களான்னு கேள்வி வருது. பாஜக ரொம்ப தெளிவாக முடிவெடுக்குது, நாங்கள் பேசுகிற இந்துத்துவான அரசியல் பக்கம் நிற்போம், எனவே இந்த உண்மையை இல்லை என்று ஆக்குவோம். அதனால தாங்க இவ்வளவு விடாப்பிடியான போராட்டம். அமர்நாத் ராமகிருஷ்ணன் நீங்கள் அசாமுக்கு அனுப்புறீங்க, எழுத விடாமல் செய்றீங்க, நீதிமன்றத்தில் ஒரு பதில் சொல்றீங்க, இவ்வளவு பெரிய போராட்டம் எங்க இருந்தது? ஒரு தாங்கள் கண்டுபிடித்த ஒரு இடத்தை ஒரு அவ்வளவு பெரிய உண்மையிலே வந்து நீங்கள் சிந்துவெளி ஆய்வை போன்று அவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிற ஒரு மேடை கண்டுபிடிச்சிருக்கீங்க. வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு கண்டுபிடி. இந்த கண்டுபிடிப்பை வந்து உலகளாவிய விஷயமாக மாற்றி இருக்க வேண்டியது வந்து ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறை. ஆனால் அது வந்து ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லுகிற இடம் எங்கிருந்து வருது அப்படின்னா, அதான் நான் சொன்னேன், தமிழர்களினுடைய தொன்மைக்கும் கீழடியினுடைய உண்மைக்கும் எதிராக ஒரு நிலையெடுத்து இவர்கள் செயல்படுகிறார்கள். அவர்கள் அம்பலமாவது மட்டும்தான் இதில் நடக்கும்.
நீங்க வந்து உண்மை வெர்சஸ் புராணம் அப்படின்ற ஒரு கொஸ்டினை முன் வச்சா அவங்க நாங்க நிதி கொடுக்கல அப்படின்ற பிரச்சனையாக அது இப்ப மாறுது. அவங்க வந்து மாநிலங்கள் தமிழ்நாடு வந்து சரியான உறவை மத்திய அரசோட பேணி இருந்தா நிதி தொடர்ச்சியா கிடைச்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள்லாம் முன்வைக்கிறாங்களே, அது எப்படி சரியா இருக்குமா?
கீழடியை விட்டு தொல்லியல் துறை, ஒன்றிய அரசின் தொல்லியல் துறை வெளியேறுகிற பொழுது தமிழ்நாட்டில் இருந்தது அதிமுக அரசு. அவர்கள் அதிமுக அரசோடு நல்லுறவோடு தான் இருந்தாங்க. பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய அரசு சம்பந்தப்பட்டதல்ல, பாஜகவினுடைய அரசியல் கருத்தியல் சம்பந்தப்பட்டது. எனவே அவர்களுக்கு எதிரி இங்க யார் இருக்கிறா இல்லைன்றதெல்லாம் பிரச்சனை. keeladi பேசுகிற உண்மை அவர்களின் இந்துத்துவ அரசியலின் அடிப்படைக்கு எதிரான உண்மை. எனவே தான் அது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அவர்கள் நினைக்கிறார்கள். அதே அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் நினைப்பதால் தான் நாமும் உறுதியோடு இதுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம்.
நம்மளுடைய போராட்டம் வந்து இப்ப வெவ்வேறு வடிவங்களை கடந்து போயிருச்சு. இன்னும் இறுதி வடிவமாக இன்னும் ஒன்று செய்ய வேண்டியது இருக்குல்ல, அது என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது இதில் வந்து ஆய்வாளர் என்ற முறையில் மரியாதைக்குரிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் என்ன செய்ய போகிறார் என்பது அவருக்கு தான் தெரியும். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலோ அல்லது தமிழ் வரலாற்றினுடைய ஒரு தீவிரமான மாணவர் என்ற முறையிலோ இதை அவ்வளோ எளிதில் நாங்கள் விட மாட்டோம். நீங்கள் வந்து உறுதிமொழி குழுவில் ஒரு பதில் சொல்ல போகிறீங்க நாளை கழிச்சு 27ஆம் தேதி. அந்த பதிலுக்கு பிறகு நாடாளுமன்றம் கூட தானே போகுது, அந்த பதிலுக்கு பிறகு தொல்லியல் துறை விவாதத்துக்கு வரத்தானே போகுது. கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் இருக்கிற இந்த அவையில் அவர்கள் அவ்வளோ எளிதில் கடந்து விட முடியாது.